அவர்களுடைய அழுகையை நான் மகிழ்ச்சியாக மாற்றுவேன், அவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன், துன்பத்திற்கு பதிலாக இன்பத்தை அருளுவேன். எரேமியா 31ஆம் அதிகாரம் 13வது வசனம். பிணி தீரா பிணியாளிகள் அப்படின்னு ஒரு குரூப் இருக்கிறாங்க. அதாவது அதிகமான நோய்வாய்ப்பட்டவர்கள். இந்த நோய்வாய்ப்பட்டது ரொம்ப ரொம்ப மோசமானது. இன்னைக்கு பல விதமான நோய்கள் இன்னைக்கு நம்ம அந்த லிஸ்ட்ல வரோம். கோவிட் கூட நமக்கு மிகப்பெரிய பிணி தீரா பிணியாளிகள் லிஸ்ட்ல நிறைய பேர் இந்த கோவிட்ல மரித்து இருக்கிறாங்க இல்லையா? அப்போ இது கேன்சர் கொடியது. அந்த காலத்துல இன்னும் அதிகமான கொடிய நோய் எது அப்படின்னா இந்த HIV AIDS. இந்த HIV எய்ட்ஸ்னால பாதிக்கப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா சமூகத்திலே ஒரு விதமான ஏளனமாக எண்ணப்படுகிறவங்க. அவங்க வீட்டிலேயே சேர்த்துக்க மாட்டாங்க. அப்போ அவங்களெல்லாம் புறந்தள்ளி வைத்து ஒரு ஓரங்கட்டப்பட்ட ஒரு நிலையில இருந்தாங்க. இந்த பிணி தீரா பிணியாளிகளுடைய மத்தியில நான் ஒரு 3 மாதங்கள் என்னுடைய ஆயர் பணியின் போது நான் இன்டர்ன்ஷிப் எடுத்துட்டு இருந்தேன். அங்க எனக்கு ரொம்ப கலங்கடித்த ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய பச்சிளம் குழந்தைகள், ஒரு பாவமும் அறியாத அழகழகான குழந்தைகளுக்கு இந்த HIV நோய் அதிகமாக அவர்களை தாக்கி இருந்தது. இந்த என்னுடைய கரங்களாலே அந்த குழந்தைகளை அடக்கம் செய்யும் போது எனக்கு ரொம்ப அதிகமாகவே மனது வலித்ததுங்க. அப்போ ஒன்றும் அறியாத இந்த குழந்தைகளுடைய மரணம் ஏன் இவங்களுக்கு இது நிலைமை வந்தது அப்படின் போது எல்லோருக்குமே ஒரு கேள்வி, எல்லோருடைய மனதிலும் ஒரு அழுகை நிச்சயமாய் வராமல் இல்லை. இப்போ பாத்தீங்கன்னா எகிப்திலிருந்து அதாவது மக்கள், இஸ்ரேல் மக்கள் அடிமைகளாக கொண்டு போகப்படுறாங்க. கொண்டு போகப்படும் பொழுது தன்னுடைய இனத்துடைய, தன்னுடைய மக்களுக்காக, ஒட்டுமொத்த மக்களுக்காக ஒருவர் அழுகிறார். அவர் இந்த ராகேல். இவங்க அழறாங்க. கல்லறையிலிருந்து அவங்களுடைய அழுகை வருது. மரித்தார்கள், ஆனால் கல்லறையிலிருந்து அவர்கள் அழுகிறார்கள். அப்ப பாருங்க, அவர்கள் உயிர் பெற்றது போல அந்த ஒரு எண்ண உணர்வு அதிகமாக இருக்கிறது. அப்போ அவங்க அதிகமாய் வேதனையுற்று அழுகிறாங்க. அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வேதனையை நான் மாற்றுவேன், மகிழ்ச்சியாக மாற்றுவேன், உன் அழுகையை நான் இன்பமாக மாற்றுவேன் அப்படின்றார். இது எப்படின்னா, இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது இந்த 2 வயதுக்குட்பட்ட ஆண் குழந்தைகளை எல்லாம் கொன்று போடணும் அப்படின்னு ஏரோது ஒரு சட்டம் கொண்டு வராரு இல்லையா? அந்த சூழல்ல நிச்சயமாய் அந்த பகுதியில பாலஸ்தீனா உட்பட்ட எல்லா பகுதிகளிலும் இந்த அந்த கண்ணீரை ஆறா ஓடி இருக்கும், பெற்றவர்களுடைய கண்ணீர் ஓடி இருக்கும். அந்த தாய்மார்களுடைய வேதனை, ஓ என்ற அந்த புலம்பல், அழுகை, அமளி, இதெல்லாம் யாருமே ஆறுதல் சொல்ல முடியாது. அப்போ அன்றைக்கு ஒட்டுமொத்த மக்களுடைய சார்பாக ராகேல் அழுதாங்க.
இப்ப இயேசு என்ற குழந்தை காப்பாற்றப்படுவதற்காக பல குழந்தைகள் பலியாயிருக்கிறாங்க. இப்போ இதையெல்லாம் இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்நாளிலே நினைத்து பார்த்திருப்பார். இவர்களுக்கெல்லாம் நாம் என்ன கைமாறு செய்ய முடியும்? ஆகவேதான் சிலுவையிலே தான் ஒருவர் ரத்தம் சிந்தி எல்லோரையும் மீட்டிருக்கிறார். அப்படி என்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நம்முடைய கண்ணீர், நம்முடைய வேதனை எல்லாவற்றையும் மகிழ்ச்சியாக மாற்றுவார். ஒரு காலத்தில் அழுகை இருந்தால் நிச்சயமாக மகிழ்ச்சி வரும். ஆகவே நம்முடைய கண்ணீர் துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறுகிற ஒரு சூழ்நிலை ஆண்டவர் நமக்கு கொடுக்க போகிறார். இந்த நம்பிக்கையிலே இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, என்னுடைய வேதனைகள், என்னுடைய கண்ணீர் யாவும் மகிழ்ச்சியாக மாறும் என்று சொன்னதற்காய் ஸ்தோத்திரம். மீட்பர் இயேசுவினுடைய ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் ஆண்டவரே. ஆமென்.